1000 ரூபா வாங்கியிருப்பேன் அன்பளிப்பு.
எல்லாம் அவர்கள் கொடுத்தது.
சேர்த்து வை, சீட்டு காசு கட்டணும். யார் நீங்க?
தாங்கள் யார்?
போகுது போ, என்ன வர்றாள் போறாள் போற என்னை பார்த்துதான் யாருன்னு கேட்குறீங்க? இடத்துக்கு
இல்லையா, இது எனக்கு சொந்தமான உள்ள போகும்போது என்ன இங்க பாருங்களேன், சொந்தக்காரங்க நீங்க தான்.
இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நானு.
உங்க இடத்துக்குள்ள எனது பருவமான குட்டி ஒண்ணு போயிருக்கு, மான் குட்டி.
என்ன என்ன குட்டி? மானா எங்க?
உள்ளங்க இப்படி உள்ள
அங்கிட்டு போகாதீங்க, சீன்கார் படுத்து கிடக்குறாரு. மானு தேடி வந்திருக்கீங்களா? உங்களை இதுவரைக்கும் நான் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. அடுத்தவங்க இடத்துக்குள்ள அத்துமீறி நுழையிறது பெரிய தப்பு.
இங்க பாருங்களேன், தன்னுடைய பொருள் உள்ள போயிருச்சுன்னா அது அடுத்தவங்க இடமா இருந்தாலும் என்னையா போய் பிடிச்சிட்டு வரணும் தானே.
நீ தேடி வந்தது பொருளா இல்ல உயிரா?
அழகான மான் குட்டி, மான் குட்டி.
என்னப்பா நல்லா பேசுறீங்க, கத்தாம பேசு. மானு தானே வேணாம் வேணாமா? நல்லா பேசணும் மனுஷன் இப்படி ஊமையா போயிட்டாரே.
நீங்க தானே பேச சொன்னீங்க.
ஏன் மானிங்கல்ல போயிட்டு வாங்க.
உள்ள போயிருக்கு, உள்ள போயிருக்கு. எங்கயா நீ போற? ஏயா ஏய், எனக்கான உள்ள எனக்கு வந்திருக்கு.
அத்துமீறி உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்ற இடம் ஏன் விட்டியாடா? மானிங்க வரல, வந்திருக்கு. நீங்க எப்படி சொல்லலாம்?
ஏன் துரத்துக்கு நாளையா என்ன கிடைக்க?
என்னங்க இங்க மானை எங்கேயோ தொலைச்சு விட்டு மானிங்க தான் வந்திருக்குன்னு சொல்றீங்க.
அட தொலைக்கலங்க, உள்ள போயிருக்கு.
இங்க பாருங்க, முத காவல் நான் தான்.
சரி,
என் காவலை மீறி மான் உள்ள போறதுக்கு வழியே கிடையாது.
அட என்னையா இங்க வாரியா, கால் தடங்கள் கூட அப்படியே கிடக்கியா? இங்க வாரியா,
இங்க வாயா, யோ வாயா. என்ன சொன்னப்ப இங்க காட்டுற கீழே நெளிஞ்சு முழு குத்துறக்கூடாதுன்னு சொல்லி வித்தான் தண்ணி போர்வையை பொத்தி வச்சிருக்காங்க.
கால் தடம் இங்க வாரி, கால் தடங்கள் கூட கிடக்கியா? அதுக்கு மேல தெரியுது பாருங்க, அது பூ பூவா பூ பூவா பூ பூவா.
அட இங்க தோட்டம் நிறைய இருக்கியா, பூனை காத்துல கூட அப்படியே மலர்ந்து கீழே கொட்டிருக்கலாம் இல்லையா?
அந்த பூவை பாத்தீங்கன்னா அந்த கால் தடம் மட்டும் பதிக்கிற இடம் மட்டும் இந்த தவிர்த்து மற்ற இடங்கள்லாம் தெரியுது பாருங்களேன்.
ஐயோ பாவம், யார் பத்த பிள்ளையோ தெரியல, மானை எங்கேயோ பறி கொடுத்துட்டு பித்து பிடிச்சி பிடிச்சி திரியிறாரே மானக்கான மானக்கானம்னு. நான் என்ன செய்வேன்
இங்க பாருங்க, சத்தம் போட்டாலும் கூட இந்த பித்து பிடிக்கிற நேரம் எதுக்காக தெரியுமா?
ஐயா?
நம்ம
பித்து பித்து அப்படின்னு சொல்றோம்னா யாரை சொல்லுவோம்? சிவனையே சொல்றாங்க, பித்தான்னு சொல்றாங்க.
ஆமா, பித்தா பிரிசூடி பெருமானே கருணாளா எத்தாய் மறவாதே.
போ, தெரியாம சொல்லிட்டேன். அல்லா அல்லா, நான் தெரியாம சொல்லிட்டேன்,
பாத்தியா, என்னைக்கு இருந்தாலும் சிவனை மட்டும் மறக்க கூடாதியா?
நான் தெரியாம சொல்லிட்டேன். பித்தான்னு சொன்னதுக்கு இத்தனை பெரிய பாட்டா? இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், மானை தேடி வந்தது நீங்க தானே.
நான் வெள்ளிமலைக்கு வெள்ளிமலைக்கு இடையில
மானை எங்க பாத்தீங்க? இடையில பார்த்தால் மானை அங்கேயே பிடிக்க வேண்டியதானே.
ஏய்யா பிடிக்கலாம்னு நினைச்சு அந்த மான்குட்டியை பார்த்த உடனே உடனே பிடிக்க மனசு வரல எனக்கு.
சரி, மானை பார்த்தீங்களா?
ஆமா, குழி வெட்டி பிடிச்சிருந்தா குளிக்கிற விழுந்துடாதா?
மானை குழி வெட்டி பிடிச்சிருக்கலாம்ல. ஓ, வலை விரிச்சு வலை விரிச்சு,
காயப்பட்டு போயிரும்ல. வலை வச்சு பிடிச்சிருந்தா வலைக்குள்ள விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்?
சரி அம்பை போட்டு மானை பிடிச்சிக்க வேண்டியதானே.
அம்ப போட்டா காயம் பட்டுருமியா?
அடையா, சரி மானை காமிச்சு மானை பிடிக்க வேண்டியதானே.
மான ஏமாந்துவாங்க.
மானை எப்படி தான் பிடிக்க போறேன்?
கையால கைப்பிடியா மெல்ல மெல்ல நடை நடந்து மென்மையான உள்ளம் தொட்டு அள்ளி அள்ளி அணைக்க தோன்றுதே.
அம்மானை பக்கத்தோடு. இங்க பாருங்க, இந்த மானை அப்படிப்பட்ட மானுங்க.
சரிப்பா, நீ மானை தேடி வந்தது உண்மைதான், மானை பார்த்தது உண்மைதான். மானை பிடிச்சி நீ என்ன செய்ய போற?
பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்த்து பார்த்து ரசிச்சு வெக்கத்துல சிரிக்க அந்த மான்குட்டிக்கு விவரம் தெரிஞ்சு எல்லாத்தையும் கொடுக்கணுமுங்க. பக்கத்துல இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசி. ஆஹா,
அப்ப தெரிஞ்சு வச்சு நீ மானை தேடி வரல, ஏதோ
ஏன் மாப்பிள்ள மாப்பிள்ள தேடி வந்து மாப்பிள்ளையா?
அப்ப என் தங்கச்சியை தான் தேடி வந்திருக்க.
உன் தங்கச்சி தான் மாப்பிள்ளை இவ்வளவு
பக்கத்துல உட்கார வச்சு பாப்பேன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சுல.
மானை யாராவது பக்கத்துல உட்கார வச்சு பார்ப்பாங்களா?
பாப்பாங்களா? நான் பார்க்க நினைக்கிறேன்ல.
அப்புறம் நீங்களும் நானும் ஒருத்த சொந்தா.
ஆமா,
அப்பல மலையேறி போனாலும் மச்சனம் தேவை தானே.
மாமச்சின உறவு தேவை இல்லையா?
ரொம்ப சந்தோஷம். விரட்டுற மாதிரி விரட்டுங்க.
சரி, அப்படியா?
அடுத்து ஒரு முரட்டு பீஸ் இருக்கு, விரட்டுங்க.
போதுமா? வழுதிப்பு குரமான்களே ஒரு மான்களை காணிரோ நீங்களே.
ஒரு மான் கண்டீரோ நீங்களே.
வழுதிப்பு குரமான்களே ஒரு மான்களை காணிரோ நீங்களே. சிலை தப்பி எனக்கு கணக்கு தப்பி, சிலை தப்பி எனக்கு கணக்கு தப்பி, சிந்தை மயக்கம் தப்பி தப்பி வளைதிப்பு குரமான்களே நீங்களே.
ஒரு மான் கண்டீரோ நீங்களே.
மனதடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், ஞானம் போல நிக்காதீங்க மாப்பிள்ளை சிங்கம்.
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு?
வாயை திறந்து எதுக்கு போற?
ஒரு தடவை செய்யும் போது விட்டேன், அப்புறம் மறுபடியும் செஞ்சேன்னா அப்புறம் நான் திருப்பி செய்ய.
எதுக்கு அங்கிட்டு போற?
ஐயா மச்சான் பண்ணாரு. ஆடு மாதிரி என்ன போட்டேன்னு ஐயா.
ஏ நீ இந்த புண்ணு போய்
ஆடு ஐயா வேடுவரே,
நான் ஆடுறதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு வந்திருக்க வேடுவரோட நீ என்ன பண்ற?
அவர் நல்லா ஆடுவாருமா. நீ தாண்டி ஆடணும் நொப்பமவள. வாங்க வேடுவரே.
குத்தடி குத்தடி ஜெயினக்கா, குனிஞ்சு குத்தடி ஜெயினக்கா,
குத்தடி குத்தடி இல்ல குத்தடி.
என்ன இப்படி கிளம்பிட்டாப்ல?
ஆமா, வேற வழி இல்ல, வேற.
கண்ணுங்கட்ட மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது.
சமைச்சு வச்சு கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கரெல்லாம் கொதிக்குது, என்னம்மா செய்றீங்க?
உட்காரு புரணி பேசுவேன். நல்லா ஆடியா நீங்க. நானே டவுசரை டைட்டா ஓட்டிருக்கேன், கிழிக்க பாக்குறீங்க.
அடிவிட்ட புட்டுக்காரி வளவி கொண்டக்காரி,
ஏ வட்ட போட்டு காரி வலது கொண்ட காரி.
ஏப்பா அவர் எப்படி உட்கார்ந்து எந்திரிக்கிறாரு? என்ன உட்காந்துட்டே இருக்க?
வண்டி போட்டு முடிச்சு போட்டுருவேன்.
அண்ணா இந்த ரோபோ ஆட்டம்.
இங்க திரும்பி ஆடியா
சின்ன புள்ள சிவத்த புள்ள சிங்காரமா வந்த புள்ள.
சின்ன புள்ள சிவத்த புள்ள சிங்காரமா வந்து புள்ள.
வான்கோழிக்கு பிறந்தாள் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு சுருக்கிட்ட ஒன்னும் ஆடு. என்னப்பா என்ன பொசுக்கி நின்றுச்சிட்டிய?
அண்ணே, அந்த பிரேக் டான்ஸ்.
பிடிக்கலையா?
சின்ன புள்ள சவத்த புள்ள.
உங்ககிட்ட இருந்தா நான் சீட்டு காசை வாங்குறதுக்குள்ள கழுத்தெல்லாம் சுருக்கி நரம்பை இழுத்து இந்த காசை நான் வாங்க வேண்டியதா இருக்கே. ஏப்பா மைக்கேல் ஜாக்சன் தம்பியா நீ?
அண்ணே நீ சூப்பரா ஆடுற, எனக்காண்டி பப்புனு கூட உட்காந்து ஆடுனே.
ஏ பார்த்தா மத நீ தெளிவா நீ ஆடாம நோகாம உட்காந்துக்கிட்டு இருக்க. காலையில ஒரு 500 ரூபா குறைச்சு கொடுங்க.
யார் இந்த பெண்மகள் ஐயா?
உங்க தங்கச்சி
என் தங்கையா?
நான் அவரோட ஆடுற மாதிரி நீ ஆடிடுவியா?
வேணாம் போ.
நானும் எங்க அண்ணனும் ஒன்னா ஆடுறோம், நீ ஆடு.
நீ உட்காந்து ஆடுவ.
உட்காந்தெல்லாம் ஆடல, நின்னுட்டே ஆடுவனே வாணே. இப்ப நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஆடுறோமோ அதே மாதிரி எங்க அண்ணன் கூட ஆடணும்.
உட்கார்ந்து ஆடக்கூடாது, டவுசர் கிழிஞ்சிடும்.
நானும் உட்கார முடியாது, முட்டி வெடிச்சிரும்.
சாவி ரொம்ப ஸ்பீடா கொடுத்துட்டேன். சாவி ஸ்பீடா கொடுத்துட்டேன். அவ பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி நான் ஆடவா இருந்தா தான் நீ நான் ஆட முடியும். அவன் ரொம்ப வருத்தப்படுறாரு. நாட்டரசங்கோட்டை செங்கமலத்தன் தெருவில் இந்த கழுத்து சுருக்கு எடுக்கிறா யாராவது இருந்தா வர சொல்லிடுங்க.
ஜல் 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 எனும் சலங்கை ஒளி சல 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 என சாலையிலே
செல் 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 எந்தன் காளைகளே சேர்ந்திட வேண்டும் ரூமுக்குள்ளே. ஜல் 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 எனும் சலங்கை ஒளி சல சல சலவெனும் சாலையிலே
செல் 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 எங்கள் காளைகளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடுவென்றான். காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடுவென்றான். கையில் எதுவும் இல்லை என்றே கண்களினாலே திருடி சென்றான். கையில் எதுவும் இல்லை என்றே கண்களினாலே கொடுகின்றான்.
ஜல் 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 எனும் சலங்கை ஒளி
தல தல தலவெனும் சாலையிலே
செல் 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 எங்கள் காளைகளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள். அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி கொண்டேன். அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி கொண்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் எனக்கு முழுசா
திருட மறந்து விட்டேன்,
முதல் முதல் திருடிய காரணத்தால்
முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி
தல தல தலவெனும் சாலையிலே
செல் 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 எங்கள் காளைகளே.
சேர்ந்திட வேண்டும் இரவு கொள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவு கொள்ளே.
சேர்ந்திட வேணும்.
கரெக்டா தாண்டா முடிக்கிறேன்.
இல்ல, நீ தப்பு தப்பா பாடுற, இந்த பிள்ளைக்கு பாடவே தெரியல. அண்ணே எதுக்கு அண்ணே கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
அம்மா இந்த கம்பை போடு, உனக்கு ஏதாவது பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம இடத்துக்கு
ஏய் என்ன எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணனை ஒட்டி உரசிக்கிட்டே இருக்கிற?
ஒரு வேடுவர் வந்திருக்கின்றாரடா.
வீடியோ இருக்கா?
வந்த வேடுவர் அழகான ஒரு மானக்கேட்டு ஓடி வந்திருக்கின்றார்.
என்னது மானை கேட்டு ஓடி வந்தாரா? யார் மானை தேடி வந்தது?
வந்த வேடுவர் அழகான ஒரு வேடுவர்.
ஏனே கழுத்தில் அரிக்குதா சொரிஞ்சிடவா?
அந்த ஆள் அப்போது ஆடினது எனக்கு இன்னும் அதை விட்டு போக மாட்டேங்குது.
ஏனே அண்ணே, ஏனே நீ பண்றதெல்லாம் பார்த்தா பலமா யாரையும் அடிச்சிருப்ப போல இருக்கே.
அடிக்கல அடி வாங்கியிருக்கேன், ஆட்டத்திலேயே அடி வாங்கியிருக்கேன்.
நான் சொல்லிட்டு அப்பவே எங்க போனாலும் பிள்ளையோட வருவேன். பேச
எனக்கு தெரியும்டா, நீ அந்த அளவுக்கு நல்ல பிள்ளைன்னு எனக்கு தெரியும்.
நான் 6 மணிக்கு வந்துருவேனே சங்கத்துக்கு, எங்க இருந்தாலும்
நீ இப்ப 6:30 தான் வர, அரை மணி நேரம் லேட்டா கழிச்சு தான் வர.
வர வேண்டிய டயத்துக்கு வருவேன், போதும்.
6:30 மணி ஆகுது இல்லையா?
இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள், ஏய் ஒரு நாள் நேரமே வந்து
கரெக்டா 6 மணிக்கு வந்துடணும். வரப்பேட்டா லூசு கழுத. அம்மா வந்த வேடுவர் எனக்கு என்னமோ மானத்தேடி வந்த மாதிரி தெரியல.
அண்ணே விடுவர். சரி வேற என்ன?
இந்த பிள்ளைய சென்னையாக்கு வந்திருப்பாரு.
என்ன
நடிப்பி
அப்படின்னா என்னங்க தெரியாது.
தெரியாதா? இப்ப தாண்டி நெஞ்சு வலிக்குது எனக்கு. அம்மா வந்த வேடுவர் மானக்கேட்டு வந்திருக்கின்றார்.
அப்படியா?
மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதில சொல்லி நீங்க அனுப்புங்க.
ஏன்னா அதை நீயே சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
நம்மளை யாருமே மதிக்கிறா, நம்மளை டம்மி பீஸாவே பாக்குறாங்க. இருந்தாலும் வேடுவருக்கு நீங்க மரியாதை கொடுக்குற மாதிரி வருமா? அதனால வேடுவருக்கு மரியாதை கொடுங்க. அண்ணன் சூச்சு போயிட்டு வந்தேன்.
இவ்வளவு நேரம் போகாமலா இருந்த?
கொஞ்ச நேரம் இருந்தேன், அப்ப அழைக்குது.
சரி அண்ணே உள்ள போய் காவலை பாருங்க.
வரவா? அடுத்த காட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.